என் செல்ல குழந்தையே, உன் இல்லத்திற்கு தினமும் வந்து கொண்டிருந்த ஒரு நபர் அவர் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்தை தேடி வருகின்றவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார். ஒருவேளை இது தெய்வமாக இருந்தால் உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் அன்பு குழந்தையே, கம்பீரமாக நின்று கொண்டு உன் இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற வார்த்தைகளை இவர்கள் மட்டும் சொல்லிவிட்டார்கள். அதே சமயத்தில் ஒருவேளை என் பிள்ளை நீ இது தீய சக்தியாக இருந்தால் உன்னை அழிக்க வேண்டும் என்ற முயற்சி செய்வார்கள், அல்லது உள்ளே நுழைவதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். உன்னுடைய இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு ஒரு துளியளவு கூட இல்லை. அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் வந்து செல்வது யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என் பிள்ளை நீ இதை தெரிந்து கொள்ளப் போகின்றாய்? உனக்கு இதை கேட்பதில் ஆர்வம் இருக்கின்றதோ அதே நேரத்தில் அந்த ஆர்வத்தோடு அவர்கள் யார் என்று இந்த அம்மா அவரிடத்திலிருந்து கேட்டுவிட்டேன். இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு, ஏனென்றால் அவர்கள் கண்ணீரோடு செல்லும் கண்ணீரோடு செல்லும் போதுதான் அவர்களை என்ன சொல்ல முடியும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்று கொண்டு கண்ணீர் வடிப்பது நமக்கு காரணம் புரிகின்ற புரியாத விஷயம் அல்லவா? உன் அம்மா எனக்கு ஏற்பட்ட ஒரு சந்தேகத்தின் விளைவாகத்தான் அடுத்த நாள், அதாவது நேற்றைய இரவு, எப்படியாவது இவர்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ள தயாராகிவிட்டேன். என் பிள்ளையே, எப்படியாவது இன்று இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவோடுதான் இருந்தேன். என் குழந்தையே, நீ எப்போதும் நினைக்கின்றாயோ இந்த அம்மாவிற்கு அது யார் என்று தெரியாமல் இருந்திருக்குமோ? நிச்சயமாக தெரியும். ஆனால் உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ அவரிடத்திலிருந்து கேட்டு அவர்கள் மனதில் என்ன நினைத்து வந்தார்கள் என்பதையும் அவரிடத்திலிருந்து தெளிவாக சொல்ல வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை தெளிவாக சொல்ல வேண்டும் அல்லவா? நல்லபடியாக உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, பல விஷயங்கள் பல நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் ஒரு சில பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டில் எல்லோருமே கொஞ்சம் கண்ணீர் கவலையுமாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதிகப்படியாகும்படிதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல சம்பவங்களும் இங்கே நடந்தேறிவிட்டது. இப்படி ஒன்று நடக்காமல் இருப்பதருந்தாலும் நமக்கு தான் இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி என் குழந்தை நீ அங்கேயே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். சரி, நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். என் பிள்ளையே, இனிமேல் அதை நடக்காததாக நம்மால் மாற்ற முடியாதல்லவா? எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், எத்தனையோ சோதனைகள் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தாலும், அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை தான் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அந்த பிரச்சனைகள் என் பிள்ளையே இப்போது நாமே இறை இறை இறங்கிவிடக் கூடாதல்லவா? என் பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை நினைத்து நாம் தினமும் தினமும் இவர் வந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, அப்படியானால் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு உனக்கும் அவர்களுக்கும் இருக்கும் என்று அப்படியானால் இப்போதாவது உனக்கு புரிகின்றதா? இந்த வராகி அம்மன் எதை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு இப்போதாவது புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் உன்னை பற்றி உனக்கு எப்போதும் கவலைப்படுகின்ற அளவிற்கு இப்படி வைத்திருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரிய வருகிறது. ஏனென்றால் இங்கு நடக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் அவ்வளவு அதிகமாக எல்லோருக்கும் இருக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் இதுவெல்லாம் கேட்கும்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் என்ன நடக்கும், எந்த விஷயம் எப்படி மாறும் என்று தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, உன் குடும்பமே அலங்கார கோலாகலப்பட்டு கிடக்கின்றது. இதுவெல்லாம் திடீரென்று நடந்த விஷயங்கள் தான் என்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. இதற்கு முன்னால் என் பிள்ளை, உன் குடும்பம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டது இல்லை. உன் குடும்பத்தில் உன் வீட்டில் எப்போதும் ஒரு சிறு நிம்மதி இருக்கும், ஒரு அமைதி இருந்து கொண்டே இருக்கும். எப்போதுமே எல்லோருக்கும் ஒரு நிதாரணம் இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, எதை செய்தாலும் நன்றாக விட்டு செய்கின்ற ஒரு பக்குவம் எல்லோருக்கும் இருந்தது. எல்லோருக்குமே யோசித்து விட்டு செய்கின்ற யாரோ ஒருவரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது போல அந்த குடும்பம் அத்தனையும் கட்டுக்கோப்பாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள், எதிர்மறையான விஷயங்கள் இதையெல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம் என்று என் குழந்தை நீ யோசித்த போதுதான் இதற்கு முன் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றவர்களுக்கு ஒரு தொடர்பு இருப்பதையும் உன் அம்மாவால் நான் கண்டுபிடிக்க முடிந்தது. என்ன என்பதையும் என் குழந்தை அப்படியானால் அவரிடத்தில் நான் பேசிவிட வேண்டும் அல்லவா? அவர்கள் யார்? உன்னை எதற்காக தேடி வருகிறார்? எதற்காக உன் இல்லத்தை பார்த்து அழுகின்றாய் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, அதற்காக தான் அவரிடத்தில் நான் கேட்ட விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் நிச்சயமாக பகிர்ந்து கொள்கிறேன். அவர் என்ன சொன்னார், எதற்காக கண்ணீர் வடித்தார் என்பதையும் என் பிள்ளை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற ஒருவர், ஒரு ஆண், உன் இல்லத்தை விட்டு பிரிந்த ஒரு உயிரான ஒருவருடைய ஆத்மாதான். இந்த ஆத்மா அவர்கள் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயத்தை அவர்கள் இப்போது இல்லாத போது நடக்கின்ற விஷயங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை கண்டுதான் அங்கே அவர்கள் வேதனைப்பட்டு படுகின்றார்கள். நான் இருக்கும் வரை கஷ்டங்களும் கவலைகளும் என்னவென்று தெரியாமல் இருந்தது. இப்போது எதையுமே சமாளிக்க முடியாமல் கவலைகளும் பிரச்சனைகளும் திணறுகின்றார்கள். எப்படி இவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அந்த ஆத்மா தம் இவர்களையெல்லாம் கரை சேர்த்து விட்டல்லவா சென்றிருக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து அவர்கள் என்னுடைய விதி இப்படி ஆகிவிட்டதே, முடிந்து விட்டதே, நாம் என்ன செய்ய முடியும், ஏதாவது ஒரு நல்ல வழியாவது இவர்களுக்கு காண்பித்து கொடுத்து விட்டு நான் இப்போது சென்றிருக்கலாமே, நான் காட்டி கொடுத்த நான் கட் கொடுத்த வழியில் இவர்களால் அது அவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, அதே நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் சொல்கின்ற விஷயங்களும் இவர்களால் பின்பற்ற முடியாது. நான் இருக்கும்போது எல்லாமே அவர்களுக்கு சுதந்திரமான குறைவாக நடந்து இருந்த போல ஒரு எண்ணம் இருந்திருக்கும். நான் இருக்கின்றது என்பதையும் சென்றது அவர்களுக்கு சற்று சுதந்திரமாக இருக்க பழகிவிட்டார்கள். எல்லாவற்றையும் இப்போது என் பிள்ளை வெளிப்படையாகவே செய்ய தொடங்கிவிட்டார்கள். இவர்களை கண்டிக்கவும் இவர்களை கட்டுப்பாட்டோடு வழி நடத்தவும் முடியாமல் போய்விட்டதே. அதனால்தான் எந்த ஒரு விஷயமானாலும் சரி அதுவெல்லாம் வெளியில் தெரிகிறது. அம்மாவை இப்போது இருக்கின்ற ஒரு தெய்வம் என் பிள்ளையும் என் குடும்பத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. நான் தான் இடையில் விட்டு விட்டு அவர்களை விட்டு சென்று விட்டேன். நீங்களாவது இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும். எடுத்து சொல்லி இவர்களின் வாழ்க்கையை வழிநடத்த உதவிகளும் செய்ய வேண்டும் என்று எடுத்து சொல்லி அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து நடந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான உதவிகளை நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் செய்வேன் என்று, உனக்கு துணை இருப்பேன் என்று, நல்லதே நடக்கும் என்று நீ எப்போதும் என்னை நீ மறந்து விடாதே.